ஏல, உலகத்திலே மொத இன்ஜினியர், வீடு கட்டுற இன்ஜினியர் யார் தெரியுமால? இவர் தான். தூக்கணாங்குருவி. இங்க பாரு, போறதுக்கு ஒரு வழி, இனப்பெருக்கம் பண்ணதுக்கு ஒரு வழி, அதாவது மேட்ரு பண்ணதுக்கு ஒரு வழி. இந்த இது மாதிரிலாம் யாராலையும் வீடு கட்ட முடியாது, குடும்பம் நடத்தவும் முடியாது. ஆமா, பெட்ரூம்பு, இதான் பெட்ரூம்பு, தூக்கணாங்குருவி பெட்ரூம்பு. இது போற வாசல், தலைவாசல். ஆமா, இந்த மாதிரி பிளான் வச்சு கட்ட முடியாது. வேறு வித்தியாச வித்தியாசமா கட்டி போட்டுருக்காரு. இங்க பாரு, இதுல போறது, இங்க ஒரு கூடையில அடுக்கி வச்சிருக்கான். இங்க பாரு, இப்படி ஒரு வீடு. நான் கண்ணி கட்டி தூக்கியாச்சு அடுத்த இனப்பெருக்கத்துக்கு. இப்படி வித்தியாச வித்தியாசமா தூக்கணாங்குருவி மட்டும் தான் கட்ட முடியும். மேலே காட்டு, கூட்டு வர காட்டு. ஆமா, இங்க ஓட்டா. இங்க சோள கருது பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோள கருது அறுக்கும். இங்க போச்சு, போச்சு, போச்சுன்னு அரிக்கல. அரிக்க அரிப்ப பார்த்தா சொரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. என் பியாதியில வர காத்தால. ஆமா, போச்சு, போச்சுன்னு அரிக்கி. நிறைய பேருக்கு வெடுக்கு வெடுக்குன்னு துடிக்கும், புடக்கு புடக்குன்னு புடச்சுக்கிட்டு வரும். இங்க சோளத்தடிக்க வாங்கல, நல்லா இனப்பெருக்கம் பண்ணிட்டு போயிடலாம். நல்லா மேலைக்கு குண்டில குண்டில ஏறி ஏறி விட்டுரும். ஒரு வருஷத்துக்கு எந்திக்கிட்டான். கட்டு பண்ணி வீடியோ.
இது வந்தாலே ஒருத்தனுக்கு எந்திக்காது.